சின்ன வயசுலேருந்து நம்ம பார்த்து வளர்ந்த ஒரு கோயில் நாகம்மன் கோயில் செடல் திருவிழா. ஒவ்வொரு வருஷமும் இங்கே வந்து இந்த ஆடி மாதம் ஃபஸ்ட்டு ஃப்ரைடே வந்து இந்த செடல் திருவிழா நடக்கும். நிறைய பேர் வந்து இந்த முதுகில் அலகு போட்டு அந்த காரு, பஸ்ஸு இந்த மாதிரி இதெல்லாம் இழுத்துட்டு வருவாங்க. அப்புறம் வந்து இந்த பெரிய வேல் மாதிரி இதை வந்து வாயில் குத்தி அந்த ஒரு வேண்டுதல் நிறைவேற்றுறத நிறைய வாட்டி பார்த்துருக்குறோம். இந்த வருஷம் எனக்கு என்னமோ இது ரொம்ப ஸ்பெஷலாக இருந்தது. ஏன்னா நம்மளுக்கு ஏஜ் ஆக ஆக தான் வந்து ஒரு மெச்சூரிட்டி, ஒரு பெயின்னா என்ன எல்லாமே தெரியுது இல்லைங்களா? என்ன கடவுள் பக்தி இருந்தாலும் அந்த பெயின்ன்றது ஓரளவுக்கு இருக்கும் தான் கண்டிப்பாக இல்லைங்களா? ஸோ நாங்களும் வந்து செடல் போட்டுப்போம். இப்போ ஒரு சின்ன ஊசி மாதிரி இருக்கும். ஸோ அது போடும்போதே நம்மளுக்கு ஒரு லைட்டாக ஒரு பெயின் மாதிரி ஒரு சின்ன ஒரு வலி தெரியுது. ஸோ இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக பெயின் இருக்கும். அதையும் தாண்டி வருஷம் வருஷம் இதெல்லாம் செய்கிறாங்கன்னா அவங்களோட ஃபேமிலிக்காக, அவங்களுக்கு பிடிச்சவங்களுக்காக, இல்லை அவங்களோட ஹெல்த்துக்காக எவ்வளோ ஒரு நம்பிக்கை கடவுள் மேலே இருந்துச்சுன்னா அவங்க இந்த ஒரு விஷயத்த செய்வாங்க. கடவுள் இருக்காங்க இல்லை அப்படிங்கிறதெல்லாம் ஒரு அடுத்தபட்சமாக இருந்தாலும் நம்மளையும் தாண்டி ஒரு சக்தி இருக்குது, அதுக்காக நம்ம இதெல்லாம் செய்கிறோம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு என்ன விஷயம் நடந்தாலும் நம்மளுக்கு ஆல்ரெடி விதின்னு ஒன்று வந்து நம்மளுக்கு எழுதியிருக்கு. ஸோ அதுபடி தான் நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த ஏஜ் ஆக ஆக அந்த மெச்சூரிட்டி வந்து நம்மளுக்கு டீச் பண்ணுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றின ஏதாவது ஒரு ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வீடியோ பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். திரும்ப அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.